THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்கலாங்கன்னா, முடி வந்து கொட்டாமல் இருக்கணுங்க. அதோட முடியும் வந்து அடர்த்தியாக கருமையாக நீளமாக வளர்கிறதுக்குமே ஒரு நல்ல ரெமடிங்க. என்னன்னா கருவேப்பிலை ஜூஸு. இது வந்து கண்ணுக்கு நல்லது, கர்ப்பப்பைக்கு நல்லது, உடம்பு ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு நல்லதுங்க. ஆனால் இதுவும் அளவு முறையாக நம்ம சேர்த்திக்கணும். அந்த கருவேப்பிலை வந்து வெறும் தனியாகவே அரைச்சி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அப்படிலாம் குடித்தாலுமே கருவேப்பிலை சூடுன்னு இருக்குது, எல்லா உடம்புக்கும் எல்லாமே ஒத்து போகாது. அதுக்காக என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தயிர் சேர்த்து அரைச்சி, தயிரும் கொஞ்சம் சீரகம் சேர்த்து, அல்லது மோர், தயிர் ஒத்துக்காதவங்களுக்கு மோரும் கூட அடித்து மதிய வேளையில் கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஜூஸ் மாதிரி போட்டு. இப்போ வந்து இதை குடிக்கிற நேரம் வந்து அந்த கருவேப்பிலை ஜூஸை நைட்டு வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் காலையிலிருந்து ஒரு சாயந்தரம் 4 மணிக்குள்ளே ஒரு கரெக்டாக ஒரு டம்ளர் போதும், அதிகமாகவும் வேண்டாம். இன்னும் தயிரோடு சேர்த்து உப்பு போட்டு இந்த கருவேப்பிலை அரைச்சி சீரகத்தோடு போட்டு அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா அது டேஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு இனிப்பு கூட கருவேப்பிலை கீருன்னு சொல்லி இனிப்பு கூட சாப்பிடுவாங்க. அதை விட முக்கியமாக தயிரும் கருவேப்பிலை இலையும் சீரகம் போட்டு அரைச்சி வடித்து அந்த ஜூஸ் வந்து நீங்கள் வாரத்தில் டெய்லி சாப்பிடணுங்கிறது இல்லை, ஒரு 4 நாள் அல்லது 3-4 நாள் சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தெரியும். இதுதாங்க 100% ஒரு நல்ல ரெமடி. அந்த முடி கொட்டுறதுக்கு அருமையான இது. கொட்டாமல் இருக்குது, கொட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிப்பாட்டி வளர்ச்சியும் உங்களுக்கு நல்லாவே மாற்றம் ஒரு 48 நாள்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பெண்களுக்கு வந்து இந்த பீரியட் டைமில் வந்து வலி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல ஒவ்வொருத்தருக்குங்க, அவங்க வந்து கண்டிப்பாக இதை சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், வலி குறையும். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 3-4 நாள் இதை சேர்த்து வாங்க. சும்மா ஒரே நாளில் ஒரே வாரத்தில் வந்து சரியாகும்னு நினைக்க முடியாது. கொஞ்சம் தொடர்ந்து கொஞ்ச நாள் இதெல்லாம் வந்து இயற்கை மூலிகை, இங்கிலீஷ் மருத்துவம் மாதிரி இல்லை டக்குன்னு கேட்காதுங்க. கொஞ்ச நாள் நாள் எடுக்க ஆனால் சரியாகும். இது வந்து பச்சையாக நம்ம வந்து அரைச்சி சாப்பிட்றதுனால இது முழு பலனும் நம்ம உடம்புக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.